அருட்பெரும் ஜோதி. வேலை தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சங்கடங்கள், தடைகள் அத்தனையும் சரியாக நாளை குருநாளுடன் இணைந்து வரக்கூடிய ஏகாதேசி சுவாதி நட்சத்திரத்து நாளில் வருது. அன்றைய நாளில் யார் ஒருவர் லட்சுமி நரசிம்மரை மனதார நினைத்து வீட்டில் 5 நெய் தீபங்கள் ஏற்றுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் தொடர் முன்னேற்றங்களை கண்கூடாக பார்க்க முடியும். இந்த ஆண்டின் கடைசி ஏகாதசி என்று நீங்கள் இதை செய்வதன் மூலமாக பெரும் மாற்றங்கள் கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு வழிபட வேண்டும், முழு விவரங்களை தருகிறேன். பார்த்து பயன்படுத்தி நாளை செய்யுங்கள். வளம் கிடைத்தே தீரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நாளை டிசம்பர் 26ஆம் தேதி ஏகாதசி, சுவாதி நட்சத்திரம், கரிநாள். ஸோ கடனில் வட்டி பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கான ஒரு பரிகாரமும் சொல்ல இருக்கின்ற, வேலை தொழில் சார்ந்திருக்கக்கூடிய தடைகள் சரியாகி முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தையும் சொல்ல இருக்கின்ற, முழுமையா பாருங்க. நாளை பிரதோஷ நேரம்னு சொல்லக்கூடிய 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த 2 மந்திரத்தையும் மனதார ஜபம் செய்யுங்க. ஜபம் செய்துட்டு 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ளேயோ அல்லது 4 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் இதை செய்யலாம். உங்க வீட்டில் 5 அகல் விளக்க ஏற்றி அதில் நீங்கள் நெய்யை விட்டு நெய் தீபமாக ஏற்றி வைத்து விட்டு அங்கே முன்னாடி உட்கார்ந்து அந்த பஞ்சபூத தீபமாக மனதார நினைத்து லட்சுமி நரசிம்மரை மனதார நினைத்து இந்த வழிபாட்டை செய்யணும். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் நரசிம்மருக்கு உகந்த நட்சத்திரம். அன்றைய நாளில் யார் ஒருவர் நரசிம்மருக்கான மந்திரங்களை சொல்லி வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் வளமும் நலமும் ஐஸ்வர்யங்களும் பெருகிக் கொண்டே இருக்கும். இந்த அற்புதமான நாளில் முதல்ல ஓம் நமோ நாராயண மந்திரத்தை நீங்க 27 முறை மனதார ஜபம் செய்யுங்கள். அதற்கப்புறம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை ஜபம் செய்யுங்கள். அதற்கப்புறம் அனைவருக்குமே தெரிந்த உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் விஷ்ணம் பத்திரம் ஹிருதயோர் மிருதியும் நமாம் யகம் ஓம் நமோ நாராயணா ஓம் ஸ்ரீம் லட்சுமி நரசிம்மரே நமோ நம. இதைய உணர்வுபூர்வமாக 5 முறை சொல்லிட்டு கற்பூர மாரத்தையை காமிச்சிட்டு அதற்கப்புறம் நீங்க இந்த விரதத்தை முடிச்சிட்டு துளசி தீர்த்தத்தை எடுத்துட்டு விரதத்தை முடிக்கலாம். இதை செய்பவர்களுக்கு எதிர்பாராத அளவில் ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். நாளை அது இல்லாமல் கரிநாள். நாளை நான் சொல்லக்கூடிய நேரத்தில் வட்டி வாங்கியிருந்தீங்கன்னா, கடன் வாங்கியிருந்தீங்கன்னா வட்டி அந்த நேரத்தில் சிறிய அளவு திருப்பி கொடுங்க. அதன் மூலமாக வட்டி பிரச்சனை சரியாகும். நாளை காலை 9 மணிலிருந்து 10:30க்குள்ளேயோ அல்லது மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ளேயோ வாங்கின கடனில் வட்டியை திருப்பி கொடுத்தீங்கன்னா வட்டி பிரச்சனை மிக விரைவில் தீரும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பணவரவுக்கான வாய்ப்பையும் இது ஏற்படுத்தி தரும். இந்த அற்புதமான பரிகார வழிபாட்டை அனைவரும் செய்து வளமும் நலமும் ஐஸ்வர்யம் பெற வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? நரசிம்மா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளுக்கான 2025ஆம் ஆண்டு என்னென்ன செய்து பெரிய வெற்றியடைய என்னை சந்திக்கலாம். நீங்கள் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 1ஆம் தேதி அற்புதமான தெய்வீகமான ஐஸ்வரேஸ்வரர் குபேர யாகத்தை ஜோதிர்லிங்கத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்தில் கண்டிப்பாக உங்களோட பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. 2 ஜோதிர்லிங்க பிரசாதத்துடன் இணைந்து பெருமாளோட திருவடியை பூஜித்து தர இருக்கின்றோம். இந்த பெருமாளோட திருவடி அப்படிங்கிறது தன ஆகர்ஷணத்தை இயல்பாகவே ஏற்படுத்தி தரக்கூடிய திருவடி. ஸோ இதை உங்கள் வீட்டுக்கு வருவதற்கு கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்குமே புத்தாண்டு சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தரும், தந்தே தீரும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.